வணக்கம். Tamil culture. தமிழகத்தை தொட்டாலே இந்தியாவின் அழிவு ஆரம்பமாகும். தனியாக பிரித்துவிட்டால் உலகின் ஏழை நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறும். மத்திய அரசை எச்சரிக்கும் உளவு அமைப்பு. ஒட்டுமொத்த இந்தியாவின் GDP அளவையும் ஒப்பிடும்போது வடகிழக்கு மாநிலங்கள் மொத்தமாக சேர்ந்தளிக்கும் வருமானத்தை விட தமிழ்நாட்டின் வருமானம் அதிகம். இந்தியாவிலேயே செல்வ வளம் கொளிக்கும் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து $155 பில்லியன் அளவுக்கு இந்தியாவுக்கு வருமானத்தை கொடுக்கும் ஒரே மாநிலம் தமிழகம் மட்டுமே. 1960இல் இந்தியாவின் ஏழை மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாடு இன்று இந்தியாவின் முதல் 5 பணக்கார மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஒருவேளை இந்தியா தமிழ்நாட்டை தனியாக பிரித்து விட்டால் உலகின் ஏழை நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறும் என்று ஆங்கில இணையதள ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டை தொட்டால் இந்தியாவின் அழிவு ஆரம்பமாகும் என இந்திய உளவு அமைப்பு மத்திய அரசை 2013இல் எச்சரித்துள்ளதாக சில தகவல்கள் வெளியானது. இருந்தாலும் உண்மைத்தன்மை நிரூபணம் செய்யப்படவில்லை. ஆட்டோமொபைல், அரிசி, விவசாயம், தோட்டங்கள், சுற்றுலா, ஆயத்த உடைகள் ஏற்றுமதி, இந்தியா முழுவதுமான பட்டாசு உற்பத்தி, துப்பாக்கி டாங்கி, ஹிந்திக்கு அடுத்தபடியாக சினிமா தொழில்துறை, டெல்லிக்கு பிறகு அனைத்து நாட்டு தூதரகங்களும் உள்ள ஒரே மாநிலம் தமிழகம் மட்டுமே. ஆன்மீகத்தில் மிக முக்கிய கோவில்கள், வரலாற்று இடங்களை கொண்டுள்ளது தமிழகம். உலக நாடுகளில் கிட்டத்தட்ட 5 நாடுகளில் தேசிய மொழியாக உருவெடுத்துள்ள மொழி தமிழ். இரண்டாம் மொழியாக அங்கீகாரத்துக்கு 20 நாடுகளில் காத்திருக்கும் ஒரே மொழி தமிழ். தமிழ்நாடு யானை போன்றது. துரதிருஷ்டவசமாக அதன் பலம் அதற்கு தெரிவதில்லை. சாதாரண இந்திய அங்குசத்துக்கு பயந்து இதுவரை பிச்சை எடுத்துதான் கொண்டிருக்கிறது. இப்படிக்கு உங்கள் தமிழன். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.